வா, பாங்க் வழியாக போகலாம்.
இன்னிக்கு பஞ்சாயத்து இல்லாம வேலை முடிஞ்சதே.
Oapatia ini fritan.
யாரு நம்மை ஃபாலோ பண்றா மாதிரி இருக்கே. நேத் நைட் அயடச்ச.
எப்பவாவது நேரத்துக்கு வருகிறாட்டா? அவருக்கு ஒரு கோல் பண்ண போனும். ரிங் போகிறது, ஆனால் எடுப்பதில்லை. சார், சார், என் ஹஸ்பண்ட் ராஜீவ் நேற்று இரவு வீட்டுக்கு வரல. போனும் எடுக்கல. இது அவருக்கு வழக்கமில்லை.
ஓகே மாடம், காம் டவுன், உட்காருங்க. ரவி, இங்க வாங்க. சொல்லுங்க சார். இவங்க கிட்ட கம்ப்ளைண்ட்ஸ் எழுதி வாங்கிக்கங்க. Okay sir. வாங்க மாடம். ராஜீவ் காணாமல் போனதாக கூறுகிறீர்கள். கடைசியாக யாருக்கு கால் பண்ணுனார்? அது அரவிந்த் சார், அவருடைய உதவியாளர். அரவன், கடைசி அழைப்பு உன்னிடதான். என்ன நடந்தது? சார், என்னிடம் அவர் அழைப்பு பண்ணவில்லை. என் போன் நேற்று மாயமாயிற்று. யாரோ திருடி பயன்படுத்தியிருக்கலாம். சார், இங்கே சிசிடிவி காமரா இருக்கு. இந்த ஃபுடேஜ் பாருங்க. ஒரு நிமிஷம். யாரோ முகம் மூடி உள்ளே வருகிறார். இது ராஜீவின் அண்ணன் விஜய் மாதிரி இருக்கே. லாலா லாலா.